மகிழ்ச்சியான வணக்கங்கள். அன்புடன் Orathanadu Neethivan. நேற்றைய காணொளியில் நம்ம சாப்பாடு தட்டு கல் தட்டை பார்த்தோம். அந்த கல் தட்டுக்கு வந்து மீன் பிடிக்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதற்கான வேலைகள் வந்து இதை தயார் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாத காலம் ஆகும். இதை வந்து ரொம்ப சிரமப்பட்டு பின்னுவாங்க. அப்படிப்பட்ட பொருளை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். பார்ப்போம். இதனுடைய பேர் தான் வந்து பரி. மீன் பிடிக்கிறது. பெரும்பாலும் பெருமீன்கள் வந்து இதில் வந்து பிடிக்க முடியாது. கெண்டை குஞ்சுகள், கெளுரு, கொறவி மீன்கள், இது போன்ற மீன்கள் வந்து இதில் வந்து அம்பிடும். அதை பின் வழியாக அதை கொட்டுவார்கள். சரி, நம்ம இன்னைக்கு வந்து மீன் பிடிக்கிற பரியை பார்த்தோம். இந்த பரியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு காணொளி காட்சியில் நம்ம சந்திப்போம். வாழ்த்துக்களும் வணக்கங்களும்.